Hey guys, welcome back to Munchii Talks. உங்களுக்கு முடி உதிர்தலை கட்டுப்படுத்துறதுக்கு, முடி மீண்டும் வளர்றதுக்கு, உடல் சூடு குறைய, கண்ணெரிச்சல் மற்றும் பொடுகு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வாக நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது Aura herbal products Rabbit blood hair oil. இதை பார்த்தீங்கன்னா sixty five plus herbal ingredients add பண்ணி செய்யப்பட்டது. இதை பாய்ஸ்க்கு பியர்ட் வளர்றதுக்கு use பண்ணிக்கொள்ள முடியும். Sri Lanka ல இருந்து பை பண்ணுறவங்களுக்கு டெலிவரி ஃப்ரீயாகும். Other countries ல இருந்து ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு Delivery charge add ஆகும். அதோட எந்த கண்ட்ரில இருந்து ஆர்டர் பண்ணாலும் இவங்க டெலிவரி பண்ணுவாங்க. அதோட இது ஒரு ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு கம்பெனி. இங்கே இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ரீசேலர்ஸ்க்கு எங்கேயும் கொடுக்காத பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்டு வராங்க. Super market, retail shop, pharmacy, அதோட ஓ லெவல் ஏ லெவல் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் மற்றும் ஹவுஸ் ஒய்ஃப் இவங்களுக்கும் இதை பை பண்ணி சேல் பண்ணிக்கொள்ள முடியும். இவங்களோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவாவும் ஐம்பது எம்எல் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுவாயும் கொடுத்துட்டு வராங்க. முக்கியமாக ரீசேலர்ஸ் இவங்களை கண்டாக்ட் பண்ணீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பை பண்ணி சேல் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ப்ராஃபிட் பெற்றுக்கொள்ள முடியும். அதோட இது ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆயில். சைட் எஃபெக்ட்ஸ் எதுவும் வராது, நம்பி வாங்கலாம். அப்படியே வீடியோ Like பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் share பண்ணிட்டு முஞ்சி டாக்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.